அண்ணன் சீமான அவர்களை பத்தி நான் என்ன பேச ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் அண்ணன் சீமான அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் காரணம் அவருடைய கொள்கை அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதிபூர்ந்த ஒரு நிலைப்பாடு அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று எனக்கும் சீமானனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை நான் தேசியத்துல தமிழை பாக்குற அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்குறேன் அவ்வளவுதாங்க வித்தியாசம் இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் குறைந்து குறைந்திருக்கிறது அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இருக்குது அண்ணன் அவர்களுக்கு நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்